திருக்குறள் குறள் நாற்பத்தொன்று. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பொருள்: இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகின்றவன் அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலைபெற்ற துணையாவான். குறள் நாற்பத்திரண்டு. துறந்தார்க்கும் துவாத் தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பார் துணை. பொருள்: துறந்தவர்களுக்கும் வலியவர்களுக்கும் தன்னிடத்தே துறந்தவர்களுக்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கிறவன் துணையாவான். குறள் நாற்பத்து மூன்று. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பொருள்: தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்ற ஜவக்க இடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும். குறள் நாற்பத்து நான்கு. பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வெளியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பொருள்: பொருள் சேர்க்கும் போது பழிக்கு அஞ்சிச் சேர்த்துச் செலவு செய்யும் போது பகுந்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை. குறள் நாற்பத்தைந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள்: இல்வாழ்க்கையின் அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். குறள் நாற்பத்தாறு. அறத்தாரின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாரில் போஒய் பெறுவ தெவன்? பொருள்: ஒருவன் அறநெறியின் இல்வாழ்க்கையைச் செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன? குறள் நாற்பத்தேழு. இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. பொருள்: அறத்தின் இயல்பொடு இல்வாழ்க்கை வாழ்கிறவன், வாழ முயல்கிறவன் பல திறத்தாரிலும் மேம்பட்டு விளங்குகிறவன் ஆவான்.
குறள் நாற்பத்து எட்டு. ஆற்றின் ஒழுக்கி அறனிலுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. பொருள்: மற்றவரை அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாத இல்வாழ்க்கை, தவம் செய்வாரைவிட மிகச் சிறந்த வல்லமையுடைய வாழ்க்கையாகும். குறள் நாற்பத்து ஒன்பது. அறன் எனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பழிப்ப தில்லாயின் நன்று. பொருள்: அறம் என்று சிறப்பித்துச் சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும். அதுவும் மற்றவர் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும். குறள் ஐம்பது. வையத்துள் வாங்குவாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப் படும். பொருள்: உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான்.